கைஸ், நாங்கள் வந்து நேற்று போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்தோம். அங்கே வந்து இன்ஸ்பெக்டர் வந்து எங்களுக்கு ரொம்ப நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக ஒரு பிஃபோர் நாங்கள் போகிறதோட ரொம்ப கேஸை பற்றி டீட்டெயில்டாக கேட்டு, இது யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அவங்கள எல்லாம் வர வைக்கிறதுக்காண்டி எங்கள் முன்னாடியே வந்து அவங்களுக்கு கால் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி வந்து இன்றைக்கி வர சொல்லிகிட்டு இருந்தாங்க. பட் இன்றைக்கி அவங்களுக்கு ஏதோ அர்ஜென்ட் மீட்டிங், நான் யாரை வச்சு வேறு யாரையாச்சும் வச்சு நாங்கள் கேஸ் விசாரிக்கட்டுமான்னு கேட்டார் அவர். நான் சொன்னேன், இல்லை சார், எனக்கு நீங்கள் பேசும்போது உங்கள் மேலே எங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து நீங்களே இந்த கேஸை விசாரிங்கன்னு சொல்லிடுச்சு. அந்த விஷயமா அவர் சொன்னாங்க, சரிம்மா நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் பிஸி, நாளைக்கு நான் வாங்க, நீங்கள் நாளைக்கு 10:30க்கு வாங்க அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட பேசியிருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து நாளைக்கு 10:30க்கு போகிறோம் அங்கே. இந்த விஷயமா வந்து நிறைய உண்மைகளை வெளிப்படுத்தணும், சரிங்களா? ஏன்னா இது வரைக்கும் வந்து உண்மைகள்னால் வீடியோஸு, ஆதாரங்கள் எதுவுமே நாங்கள் வந்து வெளிப்படையாக காமிக்க முடியலை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி தான் இங்கே நடந்திருக்கு எங்கள் ஃபேமிலி லைஃப்பில். இது சம்மந்தமாக வந்து நாங்களும் 13 மாதமாக பொறுமையாக இருந்துட்டோம். ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டும் ஃபோன்லேயும் என்னையும் என்னோடய ஹஸ்பண்டையும் கன்வின்ஸ் பண்ணாங்க. எப்படின்னா, நான் சொல்லிட்டேன், என்னோடய ஹஸ்பண்டு சம்பாதிச்சு அவங்க வீட்டுக்கு கொடுத்த காசோ பணமோ எதுவுமே எங்களுக்கு தேவை இல்லை. ஆனால் எங்கள் வாப்பா எனக்கு கொடுத்த நகையை விற்று நான் அவங்க பொண்ணுக்கு நகை வாங்குறதுக்காண்டி பைசா கொடுத்துருந்தோம். அதே மாதிரி நகையை கொடுத்துருந்தோம், சரிங்களா? அந்த நகையை தான் நான் கேட்டுகிட்டு இருக்கேன். அந்த 13 சவர நகையை தான் நான் கேட்டுட்ருக்கேன். ஏன்னா நான் கொடுத்த பணத்தாலையும் நாங்கள் கொடுத்த ஜுவல்ஸாலையும் தான் அந்த பொண்ணுக்கு கல்யாணமே நடந்துருச்சு. இவங்க வாப்பா அம்மா எனக்கு கால் பண்ணி அழுதுட்டு, ஏம்மா குமரி பிள்ளைம்மா, உங்கள் கையில் தான்மா பொறுப்பு கொடுத்துருக்கோம், என் பிள்ளைய நல்லபடியாக கல்யாணம் கட்டி வைக்கிறது உன்னோட கடமைம்மா அப்படின்னு ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னாங்க. அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் மற்றபடி எதுவுமே யோசிக்காமல் நான் வந்து எல்லாத்தையும் என்னோடய நகையிலேருந்து எடுத்து விற்று இவங்களுக்கு, ஏன்னா அவங்க ஹஸ்பண்டு வரும்போது இவ்வளோ ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டில் நகை தான் கொண்டு வர முடியும்னு சொல்லியிருந்தாங்க. மிச்ச கேஷை வந்து எனக்கு மெஹர் செயின் வாங்குறதுக்காண்டி நான் தான் வந்து அவங்களுக்கு அமுச்சு கொடுத்துருந்தேன். அவங்க ஹஸ்பண்ட் வரும்போது ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டோட ஜுவல்ஸ் கொடுத்துருந்தோம் அவங்க கையில். மிச்சத்தை ஜுவல்ஸ் வந்து இங்கேயும் வாங்கி டோட்டலாக வந்து இவங்க அம்மா எங்ககிட்ட சொன்னாங்க 13 சவரங்கிட்ட போவோம். அப்போ கூட அவங்க வீட்டில் சண்டை, இந்த ரெண்டு பொண்ணுங்க, அவங்க மூத்த அக்கா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ஏம்மா இத்தனை நகை கொடுக்குறேன், எங்களுக்கெல்லாம் கம்மியாக தான் கொடுத்துருக்கேன், இதுக்கப்புறம் நீங்கள் அவங்களுக்கு போடாதீங்க. இப்போ வந்து என்னென்னா 13 சவரன் நாங்கள் போட்டும் நாங்கள் எதுவுமே போடலை அந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க. ஏன்னா பர்டிகுலர் அமௌண்ட் வந்து அவங்க ஹஸ்பண்ட்கிட்டையும் கொடுத்து அனுப்பிச்சிருக்கோம். நாங்கள் வந்து பணமாக வாங்கினதும் கோல்டு இங்கே வாங்கி வச்சதும் எல்லாமே வந்து உண்மை தான். அது அங்கே இருக்கிறவங்களுக்கும் அவங்க சொந்தத்தில் நிறைய பேருக்கு எல்லாமே தெரியும். அதே மாதிரி இவங்க வாப்பாவும் பேசணும் எல்லாமே வந்து ரெக்கார்டிக்கல் ப்ரூஃப் நம்ம வச்சுருக்கோம், சரிங்களா? ஸோ இப்படி இருக்கும்போது இவங்க வாப்பா வந்து இந்த ஜுவல்லரிக்காரன் ஏன் தான் இதில் நுழையிறானே எனக்கு தெரியலை. ஏன்னா அவங்களுக்கு வந்து இவங்க வாப்பா வச்சுட்டு இந்த விற்ற காசை வச்சு அவங்க வந்து பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் ஒரு இன்கம் பார்த்து இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா ஒரு நல்ல மனுஷனானா அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க குடும்பத்தில் ஆளுங்களை கூப்பிட்டு வச்சு பேசி இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவர் இப்போ தான் புதுசாக வந்து அட்வொகேட் படிச்சிருக்காங்க. இவரை வச்சு இவங்க ஃபாதரை வச்சு இதை ட்ரைனிங் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இதில் தான் ட்ரைனிங் அவர் படிச்சுட்டு இருக்காரு. அவர் படிக்கிறதுக்காண்டி எங்களோட லைஃப் இதில் ஸ்பாயில் பண்ணணுமா சொல்லுங்கள் கைஸ்? இது ஒரு நியாயமா? ஒரு அட்வொகேட்டுக்கு படிச்சிருக்காங்கன்னா கொஞ்சமாச்சும் ஒரு ஒரு நல்ல மனிதாபிமானம் இருக்கணும். உண்மைக்காக போராடுங்க, சரிங்களா? இந்த மாதிரி வந்து உண்மை இல்லாத விஷயத்தில் வந்து மூக்கை நுழைச்சிக்கிட்டு உங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு பதவியை வந்து கொச்சப்படுத்தி பேசுகிற அளவுக்கு வச்சுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து பண்ணுறது பச்சை துரோகம், பச்சை துரோகம். நாளைக்கு கூட இந்த விஷயமா வந்து அவங்க தான் வரப்போகிறாங்க. இவங்க சம்மந்தமாக வந்து எங்கள் ஃபாதர் இன்லோ சைடில் வந்து அவங்க தான் வரப்போகிறாங்க, குடும்பத்து ஆளுங்க வரல. இன்னைக்கு வரைக்கும் இவங்க மருமகனுங்களோ மக்களுங்களோ பொம்பளை பிள்ளைங்களோ ஸ்டேஷனுக்கோ எதுக்குமே அலையலை, சரிங்களா? எங்களுக்கு தான் வந்து இவங்களோட அண்ணன், என் ஃபாதர் இன்லோட அண்ணன் வந்து எங்களுக்கு வந்து பேசுகிறதுக்காண்டி எல்லா இடத்துக்கும் அவர் வந்திருந்தாங்க. உண்மையை தெரிஞ்சதுனால அவங்க வந்திருந்தாங்க. அவரை கூட போலீஸ் ஸ்டேஷனில் இன்சல்ட் பண்ணுறது தான் என் மாமனாரோட வேலையே. யார் எங்களுக்கு சாதகமாக பேசுகிறாங்களோ அவங்கள வந்து அசிங்கமாக பேசுகிறது. போலீஸ் ஸ்டேஷன் கூட பார்க்காம ரொம்ப கேவலமாக பச்சை பச்சையாக அசிங்கம் அசிங்கமான வேர்ட்ஸை பேசி எங்களை வந்து அந்த இடத்துல நாங்கள் வந்து டெரராக மாறி அவரை வந்து பேச வைக்கிறதுக்காண்டி இவங்க கொடுக்குற ஐடியாஸை வச்சு அங்கே வந்து அவங்க மேக்கப் பண்ணுறாங்க. அதுதான் அங்கே நடக்கிறது எப்போவுமே சரி. லாஸ்ட்டு நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போகும்போதும் அதே தான் நடந்துட்டு இருந்துச்சு. இவங்க வந்து என்னோடய ப்ரெஷரை வந்து ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இந்த ஜுவல்லரிக்காரங்க ஏன் இதில் மூக்கு நுழைக்கிறாங்க? அவங்களுக்கு என்ன ஃபாய்தா இருக்குது? எனக்கு அது தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா அவங்க தான் இதுக்கு அந்த ரெக்கார்டு கூட இவங்க பெரியப்பா கிட்ட கூட பேசும்போது நான் வந்து என்னோடய ஜுவல்லரியில் இருக்கிற அவர்கிட்ட கேட்டுட்டு தான் நான் முடிவெடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ அவர் யார்? தாரிக்குக்கு வாப்பா வந்து ஜுவல்லரிக்காரங்களா இல்லை முஸ்தஃபாவா? எனக்கு சொல்லுங்கள், எனக்கு தெரியாது. இல்லை எனக்கு மாமனார் முஸ்தஃபாவா இல்லை ஜுவல்லரிக்காரோடா எப்படின்னு எனக்கு தெரியல கைஸ். இதில் இவங்களுக்கு என்ன ரோலுன்னு எனக்கு சுத்தமாக தெரியல. நாளைக்கு கூட இவங்க சார்பாக தான் அங்கே வந்து ஆளுங்க வந்து பேசுவாங்க. எப்படி ஜுவல்லரிக்காரங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு தான் அங்கே வர போகிறாங்க. கண்டிப்பாக வந்து அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு அங்கே பேச வந்தால் கூட அவங்க பக்கத்து தான் எல்லாருமே நிற்பாங்க. ஏன்னா இந்த ஊரில் எங்களுக்கு யாரையும் தெரியாது, யாரும் பழக்கம் கிடையாது, எந்த பொலிட்டிக்ஸ் ஆளுங்களோட பழக்கம் இல்லை, எதுவுமே தெரியாது. நாங்கள் ஒரு ஜென்யூனான ஒரு பர்சனாக இருக்கிற உண்மைங்களை வெளிப்படுத்துறதுக்காண்டி நாங்கள் வந்து என்னோடய நியாயத்தை கிடைக்கிறதுக்காண்டி நான் வந்து போராடிட்டு இருக்கேன். 13 மாதமாக நான் பொறுத்துட்டு இருந்தேன். இதுக்கு மேலே நான் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. இப்போ இவங்க அக்கா பேசுகிறாங்க ஒரு தம்பிக்கிட்ட அசிங்க அசிங்கமான பச்சை வார்த்தையில் பேசுகிறாங்க. ஒரு நல்ல பொம்பளை ஆனால் அந்த பொம்பளை ஒரு உம்ரா போகிறதுக்கு முன்னாடி வீடு வித்தாச்சு வாப்பா, நாங்களும் உம்ராக்கு போகணும் போகிறாங்க. அதுக்கு முன்னாடி தம்பிக்கு என்ன செட்டில்மெண்ட் பண்ணுறதோ, அவங்க நம்ம ஒய்ஃப் கிட்ட வாங்கின செட்டில்மெண்ட்டோ நம்ம வந்து கிளியர் பண்ணிவிட்டு நாங்கள் உம்ராக்கு போகிறோம். அதுதான் ஒரு நல்ல ஈமான் இருக்கிற பொம்பளைங்க பேசுகிற பேச்சு. இவங்க வந்து என்னென்னா தாரிக்குக்கு ஒரு ரூபா கொடுக்கக்கூடாது, அவங்க ஒய்ஃப் கிட்ட வாங்கினது ஒரு ரூபா கொடுக்கக்கூடாது, இவங்களுக்கே ஃபுல்லாக அடையணும், அந்த ஃபுல் மொத்த காசும் அவங்களுக்கு வேணும். அந்த ஒரு ரீசனுக்காக அவங்க வந்து அவங்க வாப்பாவே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இன்றைக்கி வரைக்கும் அவங்க வாப்பா எந்த ஒரு விஷயத்துலையும் தலையிடாமல் நிற்கிறாங்க. நாங்கள் பைத்தியக்கார மாதிரி கொடுத்த நாங்கள் சொந்த அவங்க பொண்ணுவை கல்யாணம் கட்டி கொடுத்த நாங்கள் ரோடு ரோடாகவும் வீடு வீடாகவும் போலீஸ் ஸ்டேஷனுமா நாங்கள் அலைஞ்சிட்டு இருக்கேன். இதுக்கு எங்களுக்கு நியாயம் கிடைச்சி தான் ஆகணும். ஏன்னா நான் என் பச்சை பிள்ளைய என் பச்சை மண்ணை தூக்கிட்டு நான் திரிஞ்சிட்ருக்கேன் இன்றைக்கி வரைக்கும். 3 மாதம் கூட ஆன பிள்ளைய கூட்டிகிட்டு நான் திரிஞ்சிட்ருக்கேன். அவள் 2 மாதம் வயிற்றுல இருக்கும்போது தான் என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது இவங்க வாப்பா, இந்த பொம்பளை பிள்ளைங்களும் சேர்ந்து. அதுவும் எனக்கு உடம்பு சரியில்லாமல் நானும் வயிறை வச்சுக்கிட்டு முடியாமல் முக்கி மூழி எப்படி எப்படியோ அந்த பிள்ளைய பெற்றெடுத்து இப்போ அந்த பிள்ளைக்கு 3 இப்போ என் ஹாஸ்பிட்டலு ட்ராவல் பண்ணுறது ஒத்துக்காமல் அவளுக்கு ஹாஸ்பிட்டலு அப்படின்னு தான் நாங்களும் இருக்கிறேன். வாந்தி எடுத்துகிட்டு ரொம்ப முடியாமல் தான் இருக்கிறேன். இதுக்கெல்லாம் இவங்க பதில் சொல்லி தான் ஆகணும் கைஸ், கண்டிப்பாக பதில் சொல்லி தான் ஆகணும்.